Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சூப்பர் டேஸ்ட்டான simili urundai எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வேர்க்கடலை, வெல்லம், ragi மாவு இந்த மூணு இருந்தால் போதும். இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இதை வச்சு சூப்பராக ragiurundai செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ragi மாவு எடுத்துருக்கிறேன். மாவு கம்மியாக எடுத்துருக்கிறதுனால கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக பிசைய வேண்டாம், கொஞ்சம் தளர்வாகவே நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிடலாம். நல்லா நிறைய வேர்க்கடலை சேர்த்தா அப்படின்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு கை அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து தனியாக ஆற வச்சுக்கலாம். இன்னொரு பர்னரில் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு ஆயில் தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற இந்த ragi மாவு வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ அடக்கி தட்டுற மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து எல்லாமே மாவு ஃபுல்லாகவே நல்லா வே வேகும். மாவு வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் பொறுமையாக நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு இது வேக வெந்ததும் நம்ம நம் ஆற வச்சிடலாம். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. வேர்க்கடலை வந்து ஆறுனதும் அது தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப பவுடராக நம்ம அரைக்க தேவையில்ல. அப்போ தான் வாயில் பட்டும்போது சாப்பிடும்போது வாயில் படும்போது ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு ragi மாவு எடுத்துருக்கிறதுனால முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். ரொம்ப ஸ்வீட் உங்களுக்கு வேணும்னா ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். இதையும் மிக்சியில் லைட்டாக பவுட்ரு பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம வேக வச்சு வச்சுருக்க ragi மாவையும் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிடலாம். ஸோ மூணுமே நமக்கு வந்து ரொம்ப பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். இதையும் நல்லா நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்கிறேன். நல்லா ஈஸியாகவே அரைப்பட்டுரும். இப்போ இந்த மூணுமே நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம அப்படி கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த வெல்லெல்லாம் உருகி நமக்கு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும். அப்போ தான் நம்ம வந்து உருண்டை பிடிக்கணும். இப்போ வந்து உருண்டை பிடிக்க முடியாது. லைட்டாக அப்படி கையை வச்சு அந்த வெல்லத்தை எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டே இருந்தோன்னா இதை மாதிரி நமக்கு கொஞ்சம் லிக்விடாக வர்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கை கையில் ஆயிலோ நெய்யோ தடவிட்டு உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து simili urundai ரெடி ஆயிரும். சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். Thanks for வாட்சிங்.